ஓம் ஸ்ரீ சாய் கணேசாய நம. ஓம் சத்குரு சாய்நாதாய நம. ஓம் ஸ்ரீ ஜகத்குரு சாய்நாதாய நம. ஓம் பரமகுரு சாய்நாதாய நம. ஓம் தேவகுரு சாய்நாதாய நம. ஓம் சாய் சிவசக்தியே நம. ஓம் சாய் சர்வ விக்யாதாய நம. ஓம் சாய் சர்வ ஆர்த்தாய நம. ஓம் சாய் அக அலக நிரஞ்சனாய நம. ஓம் சாய் சர்வசாட்சியாய நம. ஓம் சாய் அந்தர்யாமியா நம. ஓம் சாய் பரிபூரணஜாத நம. ஓம் சாய் ஆதிசக்தியே நம. ஓம் சாய் அநாதிசக்தியே நம. ஓம் சாய் ராமாய நம. ஓம் சாய் திரிலோகிநாய நம. ஓம் சாய் திரைகால தர்ஷாய நம. ஓம் சாய் சர்வ சக்திமானாய நம. ஓம் சாய் கோவிந்தாய நம. ஓம் சாய் சச்சிதானந்த ஸ்வரூபாய நம. ஓம் சாய் பக்தரட்சாய நம. ஓம் சாய் பரமானந்த சத்குருவாய நம. ஓம் சாய் மகாதுர்காய நம. ஓம் சாய் ஆகர்ஷண சக்தியாய நம. ஓம் சாய் அஞ்ஞான விநாசயாக நம. ஓம் சாய் யோகீஸ்வராய நம. ஓம் சாய் புருஷோத்தம புருஷாய நம. ஓம் சாய் சங்கராய நம. ஓம் சாய் சுகஸ்வரூபாய நம. ஓம் சாய் கல்யாண ஸ்வரூபாய நம. ஓம் சாய் ஜகதாராய நம. ஓம் சாய் ரகுநந்தாய நம. ஓம் சாய் தேவரக்ஷாய நம. ஓம் சாய் அசுரஹாரிய நம. ஓம் சாய் கர்மபலதாய நம. ஓம் சாய் தந்தாத்ரேய நம. ஓம் சாய் கர்த்தா புருஷாய நம. ஓம் சாய் தீனபந்துவாய நம. ஓம் சாய் பகத் பயஹாரிய நம. ஓம் சாய் துக்க நிவாரணாய நம. ஓம் சாய் அகலாய புருஷாய நம. ஓம் சாய் ஆதிநாராயணாய நம. ஓம் சாய் லீலாதாரியாய நம. ஓம் சாய் ஜனஹித்காரியாய நம. ஓம் சாய் சிவஹம்சபுபாய நம. ஓம் சாய் ஆபத்ஹரணாய நம. ஓம் ஓம் சாய் ஜனகநாதாய வத்சாய நம. ஓம் சாய் மாதவாய நம. ஓம் சாய் ரோகஹராய நம. ஓம் சாய் ஜகத்காரணாய நம. ஓம் சாய் சத்கதிதாதாய நம. ஓம் சாய் மகாகாளிகாய நம. ஓம் சாய் கருணாசிந்துவாய நம. ஓம் சாய் சர்வேஸ்வராய நம. ஓம் சாய் ஜகத்வாராய நம. ஓம் சாய் அகால சக்தியே நம. ஓம் சாய் பத்த பவானாய நம. ஓம் சாய் விஸ்வநாதாய நம. ஓம் சாய் வேதஸ்வரூபாய நம. ஓம் சாய் சுகதாதாய நம. ஓம் சாய் ஹரிநாராயண நம. ஓம் சாய் சத்யஸ்வரூபாய நம. ஓம் சாய் சர்வ சாமர்ணியாய நம. ஓம் சாய் ஜோதிஸ்வரூபாய நம. ஓம் சாய் மகாலட்சுமியே நம. ஓம் சாய் ஹரிகோவிந்தாய நம. ஓம் சாய் சோகம் தேவாய நம. ஓம் சாய் ஓம்கார ஸ்வரூபாய நம. ஓம் சாய் மகா சரஸ்வதியே நம. ஓம் சாய் ஹரிவிட்டலாய நம. ஓம் சாய் வெங்கடேஸ்வராய நம. ஓம் சாய் மாயா விநாயக நம. ஓம் சாய் மோக விநாயக நம. ஓம் சாய் விபத்தி பஞ்சநாத நம. ஓம் சாய் பக்திதாதாய நம. ஓம் சாய் புத்திதாதாய நம. ஓம் சாய் ஞானதாதாய நம. ஓம் சாய் கோபி வல்லபாய நம. ஓம் சாய் பவதாரகாய நம. ஓம் சாய் சர்வப்பிரியாய நம. ஓம் சாய் அபராதஹத்தாத நம. ஓம் சாய் பண்டரிநாராயண நம. ஓம் சாய் கிருபாசாகராய நம. ஓம் சாய் மங்களகாரி தேவாய நம. ஓம் சாய் அங்க அமங்கலகாரி தேவாய நம. ஓம் சாய் அமர் சிந்துவாய் நம. ஓம் சாய் சாந்திதாதாய நம. ஓம் சாய் சந்திரமௌலீஸ்வராய நம. ஓம் சாய் ஜகத்ரூபாய நம. ஓம் சாய் ஆத்மஜோதியாய நம. ஓம் சாய் லக்ஷ்மி நாராயண நம. ஓம் சாய் அபேத சக்தியாய நம. ஓம் சாய் விஸ்வ ஆத்மாய நம. ஓம் சாய் பரமாத்மாய நம. ஓம் சாய் பகவத்வத்சலாய நம. ஓம் சாய் அக்னிரூபாய நம. ஓம் சாய் காயத்ரியே நம. ஓம் சாய் மகா அம்பிகாயே நம. ஓம் சாய் தர்மரக்ஷாய நம. ஓம் சாய் சித்திதாதாய நம. ஓம் சாய் ரித்திதாதாய நம. ஓம் சாய் ஓம் சாய் ஊர்பக்ராய நம. ஓம் சாய் தாதுரக்ஷாய நம. ஓம் சாய் சிந்தாநாசாகாரிய நம. ஓம் சாய் ஆனந்தமூர்த்திதாய நம. ஓம் சாய் பாக்கியவிதாய நம. ஓம் சாய் ஹரிஹராய நம. ஓம் சாய் பரப்ரஹ்மாய நம.